இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று நவம்பர் மாதம் 2ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு நம்முடைய தாய் திருஅவையானது இறந்த அனைத்து விசுவாசிகளுடைய நாளை கொண்டாடுகிறது. இறந்த அனைத்து விசுவாசிகள் தினம் என்று. இன்றைக்கு கல்லறை திருநாள் என்று சொல்லுவோம். எல்லாரும் என்ன பண்ணுவோம்? நம்முடைய உற்றார் உறவினர்கள் கல்லறைக்கு போயிட்டு சுத்தம் செய்து அந்த ஆன்மாவுக்காக ஜபிக்கின்ற நாள் என்று ஒரு நிகழ்வை சொல்லுகிறேன். அருள்வாக்கு அந்த இணையத்தில் இதை வாசித்தேன். ரொம்ப உங்களுக்கு பதிவு உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். தூய அகுஸ்தினார் அவர் தன்னுடைய நூலில் இவ்வாறு எழுதியிருக்கிறாராம். அவருடைய தாயார் மோனிக்கம்மா அவங்க என்ன சொன்னாங்களா, தன் பிள்ளைகிட்ட அகுஸ்தினார் என்ன சொன்னாங்களாம், என்னுடைய மரணத்திற்கு பிறகு என் உடலை என் கணவர் உடம்பு பக்கத்தில் புதைங்க சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் அவருடைய தாய், அகுஸ்தினாருடைய தாயார் என்ன சொன்னாங்கன்னா, என்னுடைய உடலை நீங்கள் எங்கே வேணாலும் புதைச்சிக்கங்க, என்னோட உடல் நீங்கள் என்ன பண்ண எங்கே வேணாலும் புதைச்சிக்கங்க, அது எனக்கு ஒரு பொருட்டு அல்ல. ஆனால் பீடத்தில் என்னை நினைவு கூற மறக்காதீங்கன்னு சொன்னாங்களாம். நீங்கள் பலி ஒப்புக்கொடுக்கிற பொழுது, நீங்கள் ஜெபிக்கின்ற பொழுது, உங்களுடைய ஜெப வேலையின் பொழுது எனக்காக ஜெபிக்க மறக்காதீங்கன்னு சொன்னாங்களா மோனிக்கம்மா. ஒரு நல்ல வார்த்தை பாருங்க. ஏன்னா எங்கே வேணாலும் புதைச்சிக்குங்க, அது ஒரு பொருட்டு இல்லை. ஆனால் பீடத்திலே ஜெப வேலையில் ஜெபிக்கின்ற பொழுது என்னை நீ மறந்துடாதப்பா என்று தன் பிள்ளைகிட்ட மோனிக்கம்மா சொன்னாங்களா. சகோதரர்களே, ஆன்மாவுக்கான உடை, மேல் உடை தான் இந்த உடம்பு. இந்த உடம்பு எப்பவுமே அழிஞ்சு போயிடும், எப்போதும் அழிஞ்சு மக்கி மண்ணா மக்கி போயிடும். ஆனால் ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. அந்த ஆன்மா ஆண்டவருடைய திருப்பாதம் சென்றடைய வேண்டும். ஆனால் அந்த ஆன்மா இந்த உடல் இருக்கும் பொழுது இந்த உடம்பு பாவம் இருக்கும் இல்லையா? இந்த உடம்பால் ஆன்மா கரப்பட்டிருக்கும் இல்லையா? அந்த கரைகளுக்காக நாம் அப்படி இறந்த ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கின்ற நாள் இன்று. அந்த ஆன்மாக்கள் இறைவனில் இளைப்பாறுதல் பெற நாம் அவர்களுக்காக இறை வேண்டல் செய்கின்ற நாள் இன்று. ஆண்டவர் உயிர்க்க வல்லவர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அனைவரையும் உயிர்க்க வல்லவர். இன்னைக்கு பாருங்க, நயின் பட்டணத்து கைம்பெண்ணுடைய மகனை உயிர்ப்பித்துக் கொடுக்கிறார். ஆண்டவர் உயிர்க்க வல்லவர். ஆனால் நாம் ஜெபிக்க வேண்டும், நாம் கேட்க வேண்டும், நாம் தேட வேண்டும், நாம் தட்ட வேண்டும். நமக்கு திறப்பார், நமக்கு அருளாசியை கொடுப்பார். அவ்வாறாக நாம் இறந்த விசுவாசிகளுக்காக மன்றாடுகின்ற நாள் இன்று. இந்த நாளிலே நமக்கு பலவிதமான கேள்விகள் நமக்கு எழும். இறந்த பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குதா இல்லையா? சொர்க்கம்னு ஒன்று இருக்குதா? நரகம்னு ஒன்று இருக்குதா? உத்திரிப்பு நிலை என்கிற இடம் இருக்குதா? ஒரு நிலை உத்திரிப்புங்கிற இடம் ஒன்று இருக்குதா? அதெல்லாம் இடமா இல்லை நிலையா? இப்படியெல்லாம் பல கேள்விகள் நமக்கு மனசு சில பேர் கேட்பாங்க, பெரிய ஜீனியஸ் கேட்பாங்க, இதெல்லாம் உண்டா, எப்படி நீங்க என்று கேட்பாங்க. சகோதரர்களே, நம்ம திருச்சர்ச் வரலாற்றிலே திருதந்தின் சங்கம் இவ்வாறு சொல்லுகிறது. அந்த துன்புறும் நிலை, உத்திரிப்பு நிலை என்பது ஒரு இடம், அப்படி ஒரு இடம் இருக்குது என்று ஒரு அந்த சங்கம் ஒரு சில கோடிட்டு காட்டியது. ஆனால் இரண்டாம் வத்திக்கான் சங்கம் உத்திரிப்பு என்பது ஒரு நிலை, ஆன்மாக்கள் அந்த நிலையில் இருப்பாங்க. நம்முடைய ஜெபம் அந்த ஆன்மாக்களுக்கு ஈடேற்றம் கொடுத்து அந்த ஆன்மாக்கள் அற்ப பாவங்களுக்காக இல்லையா அந்த பரிகாரத்தை செய்து பரிகாரமாக நம்முடைய ஜெபங்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு ஆண்டவர் அந்த ஆன்மாக்களுக்கு ஈடேற்றம் கொடுத்து அந்த பாதத்தில் ஏற்றுக்குவார் என்பது நம்பிக்கை, விசுவாசம். சகோதரர்களே, விசுவாசத்தை கண்ணில் காட்டுங்கன்னு நம்மளை காட்ட முடியாது. அது உள்ளார்ந்த ஆன்மா தொடர்பான விஷயம், அதை நம்ம வெளியே காட்ட முடியாது. இதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில், இன்றைய முதல் வாசகமான மேலே இருக்கிற அந்த மைய வசனமே அதான். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்குது வாசகம், ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்குது பாருங்க இந்த வாசகம். சாரி, மன்னிக்கணும். ரெண்டாம் வாசகம் முதல் வரி பாருங்க பார்ப்போம். எதிர்நோக்கு ஒரு போதும் ஏமாற்றம் தராது. நாம் ஒன்றை எதிர்நோக்கி இருக்கிறோம், அது நமக்கு ஏமாற்றம் கொடுக்காது. இந்த ஆன்மாக்கள் நம்ம ஜெபிக்கிறோம், இந்த ஆன்மாக்கள் ஆண்டவரிலே ஈடேற்றம் பெறும் என்பது நம்முடைய விசுவாசம், நம்முடைய எதிர்நோக்கு, நம்முடைய நம்பிக்கை. இந்த நம்பிக்கை ஒருபோதும் என்ன வராது, ஏமாற்றம் கொடுக்காது. ஏனென்றால் அது விசுவாசத்திற்கு உரமூட்டுகிறவர் தூய ஆவியார்.
தூயாவியார். விசுவாசம் இல்லையா? நான் கால் முடியாதவங்க வராங்க, கண்ணு தெரியாதவங்க வராங்க, தொழுநோயாளிங்க வராங்க. பேசப்பக்கார கேள்வி பாருங்க பார்ப்போம், என்னால முடியும் நீ நம்புறியான்னு கேட்பாரு. நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லுவாங்க. உன் விசுவாசம் உன்னை குணமாக்கிட்டு போன்னு சொல்லுவார். விசுவாசம் என்பது ஆண்டவரால் என்ன சொல்றது, உரம் கொடுக்கப்படுகிற ஒரு விஷயம். நான் ஆண்டவர் நான் நம்பி இருக்கிறேன், ஆண்டவர் செய்வார். அப்போ அப்படிப்பட்ட விசுவாசம் ஒரு பதம் நமக்கு ஏமாற்றத்தை கொடுக்காது. என் குடும்பத்தில் என் அண்ணன், என் தம்பி, என்னுடைய என் சகோதர சகோதரிகள், எங்கள் அப்பா, எங்கள் சித்தப்பா, பெரியப்பா, தாத்தா எல்லாம் வச்சுக்கோங்களேன், எத்தனை பேர் இறந்து போயிருக்கலாம். அந்த ஆன்மாக்களுக்காக நான் ஜெபிக்கின்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கின்றேன். என் ஜெபம் அந்த ஆன்மாக்களை ஈடேற்றம் பெற செய்யும். இன்றைய திருப்பாடல பாருங்க 23. என்னாயன் ஆண்டவர் எனக்கு என்ன குறைவு, எனக்கு என்னையா குறைவு? இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் எனக்கு என் ஆண்டவர் இருக்காரு. இன்னும் பாருங்க பார்ப்போம், சாவின் இருள் சூழ், அந்த வார்த்தையெல்லாம் கவனிக்கணும். மரணம் தருவாய் இருந்தாலும் கூட, சாவின் விளிம்பில் இருந்தாலும் கூட எனக்கு பயம் கிடையாது. ஏனென்றால் நான் ஆண்டவர் நம்புறேன். இந்த விசுவாசம் என்றைக்கும் நமக்கு ஏமாற்றத்தை கொடுக்காது. நீ முதல் வாசகம் எசையா நூல் பாருங்க பாப்போம். இன்னைக்கு எசையா விடுதலை செய்தியை கொடுக்கிறாரு. பாபிலோன்ல இஸ்லாமியர்கள் அடிமையா இருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு நம்பிக்கை செய்தியை கொடுக்கிறாரு. நீங்க மனம் மாறுங்க, கடவுள் உங்களுக்கு விடுதலை கொடுப்பாரு, உங்களுக்கு துன்பம் இருக்காது, சாவு இருக்காது. சொல்றாரு. இன்னும் அந்த வார்த்தை இந்த மை வசனம் தான் பாருங்க, என்றுமே இல்லாதவாறு சாவை ஆண்டவர் ஒழித்து விடுவார். நீங்க மனம் மாறுங்கள், ஆண்டவர் விசுவசிங்க. நீங்க வாசலை பாருங்க. இன்னைக்கு சகோதரர்களே, இவைகள் நம்ம மனசுல கொண்டு நம்ம என்ன பண்ணணும்? நம்முடைய ஜபத்தில் இல்லாம அந்த நம்ம ஆன்மாவை நம்ம வந்து நினைவு கொள்ள வேண்டும். இன்றைக்கு இந்த மாசம் முழுவதுமாக இறந்த விசுவாச மாதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் முழுவதும் ஏதோ ஒரு ஆன்மாவுக்காக இந்த மாதம் முழுமையும் நான் ஜெபிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கல்லறைக்கு போயோ இல்லை அந்த நபருக்காக தினமுமோ ஜப வேளையிலோ அந்த ஆன்மாக்காக நம்ம ஜெபித்தோம் என்றால் நிச்சயம் அந்த ஆன்மா ஆண்டவரிலே ஈடேற்றம் பெறும். அந்த ஆன்மா ஈடேற்றம் பெறுதலின் பொருட்டு நமக்கும் பரிபூர்ண பலன் கிடைக்கும் என்று திருஅவை சொல்லுகிறது. சகோதரர்களே, அகஸ்தினார் சொல்லுவார், மனுஷன் கடவுள் மன்னிக்க முடியாதபடி பாவம் செய்ய முடியாது. எப்படி ஒருவர் கடவுள் மன்னிக்க முடியாதபடி யாரும் பாவம் செய்ய முடியாது. எல்லா குற்றங்களும் ஆண்டவர் மன்னிப்பார். திருப்பாடல பாருங்க பார்ப்போம். ஆண்டவரே, எம் குற்றத்தை நீ நினைவில் கொள்வீராக, உமக்கு முன் யார் நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அளிப்பவர். சகோதரர்களே, கடவுள் மன்னிப்பு கொடுக்கிறவர். இன்றைக்கு நாம் நம்முடைய குடும்பத்தில் மரித்த எல்லா ஆன்மாக்களும் நம்ம நினைவில் கொள்ளுவோம். அவர்களை விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நிச்சயமாக நம்பிக்கை நிறைந்த விசுவாசம் நிறைந்த ஜெபத்தை நிச்சயமாக ஆண்டவருடைய செவிகள் கேட்கும். நாம் ஜெபிக்கிற பொழுது அந்த ஆன்மாக்கள் ஈடேற்றம் பெறும். இதில் கடுகளவு சந்தேகம் வேண்டாம். ஜெபிப்போம். இந்த நாளை போற்றுவோம். சந்திப்போம்.